ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெரும்பாலும் நம்ம பூஜை பாத்திரங்கள் எல்லாமே அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணி வைப்போம். ஸோ அதே போல் தான். ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா இந்த சங்கும் வந்து நம்ம அப்பப்போ சுத்தம் பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம சும்மா வாஷ் பண்ணி மட்டும்தான் வைப்போம். ஆனால் நம்ம அடிக்கடி இங்கே தண்ணி நம்ம இதில் உள்ளே ஊற்றி வைக்கும்போது அந்த கலர் வந்து கொஞ்சம் மாறும். ஸோ அதுக்காக நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ சில சங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் வந்து வந்துடும், அதாவது அந்த மாதிரி கரையெல்லாம் படியாமல் இருக்கும். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா அது நேச்சராகவே அதோட கலர் வந்து அந்த ப்ரௌன் ஷேடுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கினது ரொம்ப பியூர் ஒயிட்டாக இருக்குது, நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சதுக்கப்புறம் தான் இது போல் மாறுது அப்படின்னா அப்போ நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா துளசி இதெல்லாம் போட்டு வச்சனால கொஞ்சம் கலர் வந்து மாறிடுச்சு. இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நான் பெருசாக எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது போல் கரை மாதிரி படிஞ்சுன்னா நம்ம பாத்திரம் விளக்கிறதுக்காக பயன்படுத்துறது சபீனா பவுடர் இருக்குங்களா, ஸோ அது மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல வச்சு தேய்ச்சா போதும். ஸோ நம்ம இதில் குங்குமம் இதெல்லாம் வைக்கிறதுனால அது வந்து ஒட்டிக்க தான் செய்யும். சில சங்கில் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கரை வந்து அப்படியே பிடிச்சிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சங்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வேறெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் சாதாரணமாக சபீனாவை மட்டும் கையில் எடுத்து தொட்டுட்டு வெறும் கையாலே தேய்ச்சா போதும். ஸ்க்ரப்பர்லாம் வச்சு தேய்க்காதீங்க, ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஸ்க்ரப்பராக இருந்தால் ஸ்க்ராச்சஸ் கூட விழும். ஸோ அதனால் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் நார்மலாக இந்த சும்மா சபீனா வச்சு தேய்ச்சி எடுத்திங்கனாலே மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது எல்லாமே போயிடும். அடுத்தது இந்த பெருசுமே தேய்ச்சிடலாம். நான் வெறும் கையில் மட்டும் தான் வச்சு தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு இப்படி உள்ளுக்குள்ளே வந்து கை விட்டு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஏதாவது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக ஏதாவது பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுக்கக்கூடிய ப்ரஷ் இருக்குங்களா, ஸோ அதை மட்டும் வச்சு இது போல் இந்த வெறும் சபீனா பவுடர் மட்டும் வச்சு தேய்ச்சிங்கனாலே போதும். ஸோ அதே போல் இந்த தட்டு மட்டும் நான் எடுத்துக்கனால கொஞ்சம் புளி மட்டும் வச்சு தேய்ச்சிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் வந்து நீங்கள் ஒரு டைம் தேய்ச்சாலே வந்து போயிடும். சிலது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வாட்டி வந்து இந்த சபீனா பவுடரே வச்சு தேய்ங்க, அதுலேயே வந்து உங்களுக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் அதான் சொன்ன மாதிரி கொஞ்சம் உள்ள இடுக்குலலாம் தேய்க்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ரஷ் வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் இது வந்து ஒரு 2-3 டைம் வந்து திரும்ப திரும்ப தேய்ச்சி எடுத்தேன். ஸோ அப்போ அந்த கரை வந்து எனக்கு போச்சு. அதுக்காக நீங்கள் பயன்படுத்துகிற சங்கில் வந்து கரை வந்து போகாமல் இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப தேய்ச்சிட்டே இருக்காங்க. சில சங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் நேச்சரே வந்து இங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரௌன் ஷேடு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வரலன்னு நினச்சி திரும்ப திரும்ப தேய்க்காதீங்க. சில கலர் உங்களோட சங்கோட அமைப்பு எப்படி இருக்கோ அதோட கலர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பாருங்க, நல்லா அந்த உள்ளே இருந்த அந்த கரை எல்லாமே போயிருச்சு. ஸோ நம்ம பூஜை பாத்திரங்களை சுத்தம் பண்ணுற மாதிரியே வந்து இதுவும் வந்து அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு டைமாவது உள்ள இது போல் தண்ணியில் சும்மா வாஷ் பண்ணி வைக்கிறது நம்ம அடிக்கடி செய்வோம். ஆனால் இது அந்த கரையெல்லாம் படிஞ்சிருக்கிறது வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு மாதத்தில் ஒரு டைம் இது போல் சுத்தம் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு போயிடும். ஸோ என்னோட வந்து நான் வாங்கும் போதே வந்து இந்த இடத்துல நல்லா பியூர் ஒயிட்டில் இருந்தது, அதனால சுத்தமாக கரை எல்லாமே போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில சங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ப்ரௌன் ஷேடில் கூட இருக்கும். ஸோ அதனால் உங்களுதில் வந்து வரலன்னு போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்காதிங்க. அவங்க அந்த சங்கோட தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சங்கு நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எப்போவுமே வந்து பூஜையில் வெறும் சங்காக வந்து வைக்காதீங்க. அதில் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 2-3 இலை துளசி இலையை போட்டு கூடவே ஒரு சின்ன துண்டு கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம், இது வந்து போட்டு நம்ம பூஜை அறையில் வச்சிடலாம், பூஜை செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது போல் மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வலம்புரி சங்கு இல்லை பால் சங்கு எதுவாக இருந்தாலுமே க்ளீன் பண்ணிக்கலாம்.